இலங்கை திருநாட்டிலே கடந்த இரண்டரை வருடங்களுக்கு மேலாக ஏற்பட்டு வரக்கூடிய இந்த இனவாத பிரச்சனையின் அடிப்படை பிரச்சனைகளாக இரண்டு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதிலே ஒன்று ஹலால் பிரச்சனை. ஹலால் பிரச்சனை இறுதியாக வாபஸ் பெறுகிற அளவுக்கு சென்று ஓரளவு முடிவு கட்டப்பட்டதாக அவர்கள் ஆக்கிவிட்டார்கள். இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் பள்ளி வாயல்கள் பிரச்சனை. அதிலும் குறிப்பாக தம்புள்ளை பள்ளி வாயல் பிரச்சனை. இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் பொதுவாகவே என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஏதோ ஒரு இடத்தில் நாம் விட்டுக் கொடுத்து விட்டால் தப்பித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் ஏற்கனவே ஹலால் பிரச்சனை நேரத்தில் ஹலாலை விட்டுக் கொடுத்து விட்டு வந்தார்கள். ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கிறது ஆரம்பத்திலிருந்து இந்த ஜமாத்தை பொறுத்தவரையில் ஹலால் சர்டிபிகேட் விஷயத்தில் நாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் இது ஒரு உரிமை பிரச்சனையாக வந்துவிட்ட காரணத்தினால் ஹலால் கொடுப்பது சரியா தப்பாங்கிறது இரண்டாவது. ஆனால் இந்த சட்டம் என்பது முஸ்லிம்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் இது முஸ்லிம்களுக்கு வேண்டும் என்று நாமும் குரல் கொடுத்து வந்தோம். இறுதியில் என்ன செஞ்சாங்க, ஹலால இதுக்கு மேல தாக்கு பிடிக்கலாம்னு சொல்லி விட்டு கொடுத்து விட்டு வந்து விட்டார்கள். அதுதான் இலங்கை முஸ்லிம்கள் வரலாற்றில் முதலாவது உரிமை இழப்பு. என்ன மனசுல வைக்கணும், ஒவ்வொன்னா இழந்துகிட்டு வரக்கூடிய ஒரு சமூகமாக இன்றைக்கு மாறி நிற்கிறோம். ஆரம்பமாக தம்புள்ளை பள்ளிவாசல் உடைக்கப்பட்ட நேரத்தில் ரோட்டுக்கு இறங்கி போராடுவதற்கு அழைத்த போது இன்றைக்கு யாரெல்லாம் மீடியாக்கள் போய் கொஞ்சம் பருப்பு வியாபாரிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, இவர் என்ன சொன்னார் தெரியுமா? மீடியாவில் உட்கார்ந்துகிட்டு சக்தி டிவியில மின்னல் நிகழ்ச்சியில உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாரு, ஒரு கூட்டம் அவர்கள் கொழும்பிலே ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், கண்டவங்கட பேச்ச கேட்டு நமக்கு சொல்றாரு, கண்டவங்கட பேச்ச கேட்டு தம்புள்ள பள்ளிக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, இப்படி எல்லாம் செய்யலாமா? அப்ப அவர் அரசாங்கத்தோடு இருந்தாரு, அதனால ஜாலரா அடிச்சாரு. அரசாங்கத்துக்கு வெளியே வந்ததோட இப்படி செய்யலாமான்னு திருப்பி வந்து பேசுறான். அரசியல்வாதிகளை நாக்க பொறுத்த வரையில அது அப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் அப்படி பேசும், பிறகு இப்படி பேசும், அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, தம்புள்ளை பள்ளிவாயலுடைய விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்து போராட்டத்துக்குரிய ஒரு பள்ளிவாசலாக தம்புள்ளை பள்ளிவாயல் இருந்து வந்தது. பல சந்தர்ப்பங்களில் தம்புள்ளை பள்ளிக்கே நேரடியாக இந்த ஜமாத்து சென்று நாம இத இந்த செய்தியை ஹைகோர்ட் வரைக்கும் கொண்டு போகணும், விசாரணைக்கு உட்படுத்தணும், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அதுக்குரிய முயற்சிகளை செய்யுங்கெல்லாம் கோரிக்கை வச்ச நேரத்தில் ஜனாதிபதி வாக்கு தந்து விட்டார் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டு அவர்களும் காலம் கடத்தினார்கள், நம்முடைய தலைவர்களும் காலம் கடத்தினார்கள். கிழக்கு மாகாண தேர்தல் பிரச்சார நேரத்தில் ஆளும் தரப்பு வாக்கு தந்து விட்டார்கள், பள்ளியை உடைக்க மாட்டேன்ட்டாங்க, இதையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இறுதியாக இப்பொழுது என்ன முடிவு எட்டப்பட்டிருக்கிறது என்றால், தம்புள்ளை பள்ளியை உடைப்பது என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள்.
அதே போன்று உடைத்து வேறு இடத்தில் உங்களுக்கு ஒரு பள்ளியை ஏற்படுத்தி தருவது, இருக்கிற பள்ளியை உடைக்கிறது, வேறு இடத்துல நீங்க ஒரு பள்ளி கட்டிக்கிறீங்க என்று வேறு ஒரு இடம் தர்றோம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லுகிற காரணத்தினால நாங்க உடன்பாட்டுக்கு வர்றோம் என்று நேற்றைய தினங்கள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இதைத்தானே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் சொன்னா, அப்ப எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? விட்டு கொடுக்கிறதா இருந்தா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே விட்டு கொடுத்துட்டு வேற இடத்துல பள்ளி எடுத்துட்டு போயிருக்கலாமே. அப்படி போகக்கூடாது என்பதற்காகத்தான் பள்ளியை விட்டுக் கொடுக்க முடியாது என்று இவ்வளவு போராட்டம், ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி கொழும்பிலே ஆர்ப்பாட்டம் செய்தோம், தம்புள்ளை பள்ளி வாயிலை விட்டுக் கொடுக்க முடியாது என்று. ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க? பள்ளி வாசலை விட்டு கொடுத்து வேற இடத்துல நீங்க பள்ளியை கட்டிக்கிறீங்க, அதை அரசாங்கம் கட்டி தருமா என்ற ஒரு கேள்விக்கு கூட அதுக்கு யாரும் பதில் சொல்லலைங்கிறாங்க. நாம பள்ளி இடத்தை தருவான், பள்ளியை கட்டிக்கிறேன் என்று மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர அதற்கு கூட பதில் இல்லாத ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய நிலை. அப்ப தம்புள்ளை பள்ளி வாயில் விட்டு கொடுக்கப்பட்டால் இந்த அதுதான் பேஸ்மெண்ட் பள்ளி, அதை விட்டு கொடுத்துட்டோம்னு வைங்க, மற்ற பள்ளியெல்லாம் சாதாரணமா விட்டு கொடுத்துருவோம். ஏன் இவ்வளவு போராடிய பள்ளியையே விட்டு கொடுத்து விட்டால் மற்ற பள்ளிகளுக்கு பெரிய போராட்டம் நடக்குமா? இதே காரியத்தை மோளவத்தையில் செய்தார்கள், கிராண்ட் பாஸ்ல செஞ்சாங்க. கிராண்ட் பாஸ்ல இறங்கி போராடி பள்ளியை விட்டு கொடுத்துறாது அவ்வளவு இரவு பகலாக போராடி அடுத்த நாள் பேச்சுவார்த்தையில தவுக்கார நீங்க நிக்க வேணாம் வெளியே போன்னு விரட்டினாங்க. யாரு உள்ள போய் நாம பேச்சுவார்த்தை நிற்கும் போது விடிய விடிய பள்ளிக்காக போராடி முன்னாடி அவன் ஆயுதத்தோட நிக்கிறான், நாம நின்று போ அஹிம்சையா நின்று போராடி கொண்டிருக்கிறோம். போராடி பள்ளியை விட்டுக் கொடுக்க கூடாது என்று நினைத்தால் ஜமாத்தியான்ஸ்ல போய் பேசிட்டு வந்து என்ன சொல்றாங்க? பள்ளியை இடம் மாத்திக்கிருவோம், இதை அப்பவே செஞ்சுட்டு போயிருக்கலாம், எதுக்கு போராட்டம்? அப்ப என்ன அர்த்தம் கேட்டா, போராட்டம் என்ற பேரில் இறங்குபவர்கள் கடைசியில் விட்டுக் கொடுக்கக்கூடிய நிலைக்கு சென்று விட்டார்கள். தம்புள்ளை பள்ளிவாயில் விட்டுக் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் இன்றும் உடன்படவில்லை, அன்றும் உடன்படவில்லை, என்றும் உடன்படாது. ஏனென்று சொன்னால் இது முஸ்லிம்களுடைய உரிமை பறிப்பின் ஆரம்ப படிக்கல்லாக, பள்ளிவாசல்களில் முதல் படிக்கல்லாக இது மாறிவிட்டது. இதை அடிப்படையாக கொண்டு எத்தனை பள்ளிவாசல்கள் இதன் பின்னால் பறிக்கப்படும் என்பது அல்லாஹ்வுக்குத்தான் வெளிச்சம். அது மாத்திரமல்லாமல் இப்படி பள்ளிகளை விட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் ஒன்றை மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். தம்புள்ளை பள்ளிவாசல் விஷயத்துல அடிப்படையா நின்ற ஒரு கான்செப்ட் என்ன தெரியுமா? இது வரலாற்று ரீதியில் முஸ்லிம்களுடைய பூர்வீக இடம். தம்புள்ள பள்ளிவாசல் என்ற ஒரு வெயிட்டான வாதம் என்ன? முஸ்லிம்கள் காலாகாலத்துக்கு இந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க, அதனால இந்த பள்ளி இங்கதான் இருக்கணும் என்று சொல்லி ஒரு வெயிட்டான வாதம் நின்றுச்சு. இப்ப எந்த இடத்துல பள்ளியை கொடுத்தாலும் வரலாறு என்ன சொல்லும் தெரியுமா? இவர்கள் இந்த இடத்திற்கு இங்கிருந்து இங்க வந்தவங்க, இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போம்பா, முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம அண்மையில் ஒரு இயக்கம் சிங்கள மொழியிலே கடுமையாக குர்ஆனை விமர்சித்து குர்ஆனுக்கு எதிராக விவாத அழைப்பு விட்டிருந்தது. அந்த விவாத அழைப்பை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஏற்றுக்கொண்டது. நாங்கள் குர்ஆன் தொடர்பாக விவாதிப்பதற்கு தயார், சிங்கள மொழியிலே குர்ஆன் தான் உண்மை வேதம் என்பதை விவாதிப்பதற்கு தயார் என்று அறிவித்தோம். இதையும் கொஞ்சம் பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? தேவைக்கில்லாத வேலை இவங்களுக்கு, இவங்க எதுக்கு குர்ஆன் விவாதத்தை ஏத்துக்கணும், நாட்டில் உள்ள பிரச்சனை தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? இந்த விவாத அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அடங்கி விட்டார்கள், அது வேறு செய்தி. விவாதம் விட்டவங்களே விவாதத்துக்கு வரமாட்டேன்ட்டாங்க. ஆனால் இந்த விவாத அழைப்பை நாமாவது ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இலங்கையின் வரலாறு என்ன பேசும் தெரியுமா? இலங்கை வரலாற்றில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு குர்ஆன் பொய்யான வேதம் என்று சவால் விடப்பட்டது. இலங்கை முஸ்லிம்களில் பல இஸ்லாமிய இயக்கங்கள் இருந்தார்கள். ஒரு இயக்கம் கூட குர்ஆன் உண்மை என்று விவாதிப்பதற்கு தயார் என்று சொல்லவில்லை. ஒரு வரலாற்று தவறா போயிரும், எதிர்கால சந்ததியை காரி துப்பும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில குர்ஆன் உண்மையானது என்பது நம்முடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இது வீம்புக்காக ஏற்றுக்கொண்ட விவாத அழைப்பு இல்ல, மார்க்கம் உண்மைன்னு நாங்க நம்புறோம், குர்ஆன் அல்லாஹ்ட்ட இருந்து வந்ததுன்னு நம்புறோம். இந்த நம்பிக்கையை யார் முன்னாலையும் எந்த மீடியாவுக்கு முன்னாடியும் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.